1008 சங்கு மற்றும் படிகை லிங்கம் வைத்து விஸ்வாமித்தருக்கு சிறப்பு பூஜை. கோவை சங்கனூரில் பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திர தியான பீடம் 9 ஆண்டு குருபூஜை விழா விமர்சையாக நடைபெற்றது. குருபூஜை சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். விஸ்வாமித்திர குருபூஜையில் 1008 சங்கு, 1008 படிகை லிங்கங்கள் வைத்தும் 140 கிலோ ருத்ராட்சத்தால் விஸ்வாமித்திரருக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்தனர். இந்த பூஜையில் அனைவரும் ருத்ராட்ச மாலை அணிந்து பூஜையில் கலந்து கொண்டனர். விஸ்வாமித்திரர் யார் என்று உலக மக்களுக்கு அறியப்படுத்த இந்த பூஜை நடத்தப்பட்டது. காயத்ரி மந்திரம், சுப்பிரபாதம் போன்ற மந்திரங்கள் உருவாக்கியவர், மேலும் பழமையான சிவன் கோவில்களை வடிவமைத்தவர் விஸ்வாமித்திரர் தான் என்று புராணம் கூறுகிறது. இந்த பூஜையில் யாரிடமும் எந்தவிதமான அன்பளிப்புகளும் வாங்காமல் பூஜை செய்தனர். பக்தர்களிடம் கடவுள் விழிப்புணர்வு குறித்தும் மேலும் எதற்காக கடவுளை வழிபாடு செய்கிறார்கள் என்ற உணர்வு குறித்தும் இந்த பூஜையானது நடைபெற்றது.
பிரம்மரிஷி விஸ்வாமித்திரருடைய பக்தன். என்னைய வந்து ஆட்கொண்டுள்ளார் விஸ்வாமித்திரர், அப்படி தான் நான் சொல்ல முடியும். என்னை வந்து அப்படி என்னைய அவ்வளவுக்கு என்னை கவர்ந்திருக்கிறார். கடந்த ஒரு 9 வருஷமாக என்கிட்ட வந்து பஞ்சலோகத்தில் என்னிடத்துல இருக்கிறார். அவர் வந்த நாள், அதாவது அவர் பிறந்த தேதி அதெல்லாம் நம்ம வந்து கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் பிறந்ததெல்லாம் கணக்கெடுத்தோம்னா 1 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, அதனால் எடுக்க தெரியாது. அவர் சாமியை செஞ்சு வந்த நாளை ஜனவரி 3, அந்த ஜனவரி 3ஆம் தேதியை நாங்கள் குரு பூஜையாக வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த வருஷம் 9வது வருஷம். எவ்வளவோ தடைகள் இருந்த காலத்தில் கூட எங்களது நம்ம குரு பூஜை மாத்திரம் தடை இல்லாமல் போயிருக்கும். கொரோனா காலத்துலேயும் சரி, எந்த ஒரு காலத்துலேயும் மக்கள் கூட்டங்களும் குறையில, எந்த நேரத்துலையும் எதுவும் நடக்காத அளவுக்கு நல்லா சிறப்பாக நாங்கள் இந்த குரு பூஜையை பண்ணி முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் பக்கம் இந்த மக்கள் வந்து இங்கே வந்து இந்த விஸ்வாமித்திரருடைய பக்தராக வந்து போயிட்டுருக்காங்க. இவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப இந்த உலகத்துக்கு நான் திரும்பவும் விஸ்வாமித்திரரை வந்து வெளியே கொண்டு வரணுங்கிற ஒரு பெரிய தாட். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஸ்வாமித்திரர்னு சொன்னால் இந்த மொத்த அகில உலகத்தையும் நமக்காக கொடுத்து நம்மெல்லாம் வாழ்கிறோம்னா அதுக்கு முழு காரணம் விஸ்வாமித்திரர் தான். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். காயத்ரி மந்திரம் கொடுத்தது அவர் தான். சுப்பிரபாதம், கௌசல்யா சுப்பிரபாதம் கொடுத்தது அவர் தான். சிவன் கோவில்கள், பெரிய பெரிய பழைய காலத்தை சிவன் கோயில்கள் கட்டினது அவர் தான். ஸ்ரீராமரை உருவாக்கி அவருடைய குலகுரு வசிஷ்டர் பிறப்பால கடவுளாக இருந்தாலும் கூட பிறந்தது இந்த நாட்டில், இந்த உலகத்தில் பிறந்து சத்திரினா வாழ்ந்து பிரம்ம ரிஷி, பிரம்ம ரிஷிக்கெல்லாம் ரிஷியானவர் தான் விஸ்வாமித்திரர். அதனால தான் அவர் ராமருக்கே குருவானார். அவர் ராமருக்கு குருவான உடனே ராமர் கடவுளால் ஆக்குற அளவுக்கு அவர் கொடுத்துருக்கார். அது மாதிரி நீங்கள் நிறையா சொல்லலாம் விஸ்வாமித்திரரை பற்றி. நமக்காக இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள், ஒரு பசிக்காக, நம்மளுடைய மக்களுடைய பசிக்காகவும், ஒரு மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு பெரிய ஆசைக்காகவும் அவர் வந்து அந்த இடத்துல சிம்பிளாக இறங்கினவர். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடவுளாக ஆக முடியுங்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணிட்டார். ஒரு மனுஷன் கடவுளாக முடியும். இந்த ஊரில் இருக்கிறவங்க நம்ம நீங்கள் நான் யாராக இருக்கோம், கடவுளாக முடியும்னா ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான் அவர் விஸ்வாமித்திரர்.
சார், நீங்க என்னென்ன பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க சார்.
வேறு நாங்கள் வந்துங்க இப்போ வந்து மெயினாக நாங்கள் வந்து இந்த விஸ்வாமித்திரருடைய குரு பூஜையில் யாருக்கிட்டேயும் காணிக்கை, தட்சிணை, டொனேஷன் 1 ரூபா, 5 பைசா, 10 பைசா, 1 ரூபா, 1000 ரூபா, லட்ச ரூபா, கோடி ரூபா, தங்கம், நகை, காய், கறி, இல்லை ஒரு மூட்டை அரிசின்னு சொன்னாங்க கூட நாங்கள் வாங்குறது இல்லைங்கய்யா. அப்படியே ஏதாவது கொடுத்தாங்க கூட கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லி அவங்க கையில் திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிருவோம். இதை மெயின் பண்ணுறோம். இங்கே இருக்கிற சங்கு பார்த்தீங்கன்னா 1008 சங்கு பூஜை வச்சு பூஜை பண்ணுறோம், 1008 படிகள் இங்கே வச்சு பூஜை பண்ணுறோம். இங்கே இருக்கிற அத்தனை செலவும் ஒரு 3 லட்ச ரூபா நான் செலவாகுதுன்னா நான் ஒரு ஒர்க்கராக இருந்து அந்த ஒர்க்கில் வரக்கூடிய இன்கமில் வச்சு நான் செலவழித்து பண்ணிகிட்ருக்கேங்க ஐயா.
எத்தனாவது பூஜை சார்?
இது வந்து 9ஆம் ஆண்டு குரு பூஜை விழாங்க.
எந்த மாதிரியான பூஜைகள் நீங்கள் பண்ணுறீங்க? என்ன நோக்கம் உங்களுக்கு குரு இருக்கிற நோக்கம்?
இதோட நோக்கம் அதாங்க, இந்த உலகத்துக்கு விஸ்வாமித்திரரை நான் திரும்பவும் காமிக்கணும். விஸ்வாமித்திரனா யார், நம்ம மொத்தமாக விஸ்வாமித்திரனால தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேங்க ஐயா.
இல்லை, ஃபுட்டேஜ் வீடியோ.
வழக்கமாக பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு இதுனா இங்கே வழிபாடுகள் எப்படி?
பக்தர்களுக்கு வந்துங்க இன்றைக்கி பக்தர்கள்னு சொன்னானாக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி பக்தர்கள் வந்து ரியலாக கிடையாதுங்கய்யா. பக்தர்கள் பேரில் போர்வையில் இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பக்தினா என்னென்னு தெரியாமல் ஒரு கோயிலுக்கு வருவாங்க. அப்படி தான் இன்றைக்கி போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் திரும்ப வந்து பக்தினா என்ன, எப்படி சாமி கும்பிடணும், நம்ம எதுக்காக சாமி கும்பிட்றோம், என்ன விஷயத்துக்காக நம்ம வந்து கோயிலுக்கு வந்து நிற்க வேண்டிய அவசியம் என்ன, நம்மளாம் யார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளாரே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை தூண்டி விடுறேன். அப்படி தூண்டும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவங்கள அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க. உணர ஆரம்பித்தாங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எது சரி எது தப்புன்னு ஒரு பெரிய இடத்துல கூட தீர்மானிக்க தெரியாமல் தப்பான ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தப்பான செயல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பொதுவாக சொல்லுவேன், கடவுள் இல்லைன்னு சொல்கிறது அது தப்பான செயல் தான். ப்ரூவ் பண்ண முடியுமா கடவுள் இல்லைன்னு? கண்டிப்பாக முடியாது. உணர முடியுதுங்களா? ஆனால் அதை வச்சு தப்பாக சில மக்களை வந்து நல்ல அவன் வாழ்க்கையை வந்து நல்லா சிறப்பாக போக வேண்டிய வாழ்க்கையை அவனை கெடுத்துட்றாங்க. புரிஞ்சுங்களா?